Hello everyone, welcome to SHA Fashions. சூப்பரான Jute slub linen cotton சாரீஸோட இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பிங்க. இந்த வீடியோவில் நாம் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே பார்ட்டி வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Daily wear, office wear, school வியருக்கு ரொம்பவே ஆப்டான சூப்பரான சாரீஸ்ங்க. Because சாரியும் ப்ளவுஸும் ஒரு கான்ட்ராஸ்ட் ஷேடில் ஒரு சூப்பரான ஜூட் காட்டனில் வந்திருக்குது. ஜூட் அண்ட் லினன் மிக்ஸ் ஆனாலே ஒரு செம்மையான ஷேட் ஃபீல் கொடுக்கும் நமக்கு. அருமையான கலர்ஸில், நல்ல ஒரு டிசைன்ஸில், லிமிட்டட் சைஸ் பார்டரில் நல்ல சூப்பரான இந்த ப்ளவுஸை இந்த சாரிக்கு தச்சு வியர் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ ஒரு அழகாக லுக் தரக்கூடியது. பல்லுவும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக இருக்குது. And at the same time அந்த மினிமம் கலர்ஸ் வந்து சாரிலையும் நமக்கு ஷேட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. அயன் தேவை கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீஸ். நிறைய நமக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் ப்ரொவைட் பண்ணுற இந்த சாரீஸ் வந்து வேறு செல்லர்கிட்ட நீங்கள் வாங்கவே முடியாதுங்க. ஜூட் ஸ்லப் வந்து வெளியில் போய் கேட்டிங்கன்னா 850, 900லாம் சொல்லுவாங்க ஒரு பாக்ஸில் வச்சு. நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான அன்பிலீவபிள் ப்ரைஸில் வந்துட்டுருக்கு. இந்த கலர் சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற 6384244579 என்ற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே நம்பரில் கேட்லாக் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கேட்லாக்லேயும் நீங்கள் அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ. சந்தேகமே படாமல் நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே கலர்ஸும் ப்ளவுஸும், சாரியோட பாடி ஆஃப் the கலரும் ப்ளவுஸும் பாருங்கள், எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குன்னு. நிச்சயமாக இந்த சாரீஸ் வியர் பண்ணும்பொழுது ஒரு யூனிக் லுக் நமக்கு கிடைக்கும். எப்போவுமே நம்ம ஷா ஃபேஷன்ஸில் சொல்கிறது பி யூனிக் பை யூனிக் தான். நாம் எப்போவுமே கூட்டத்தில் ஒருத்தராக இருக்கக்கூடாது. இண்டிவிஜுவாலிட்டி நமக்கு எப்போவுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கான சூப்பரான கலெக்ஷன்ஸ் நாம் அப்பப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். வாங்கினவங்க எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க, கண்டினியூஸாக வாங்கிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தது ஒரு 2 மந்த்ஸ் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ மீண்டும் கேஷ் ஆன் டெலிவரி ப்ரொவைட் பண்ணுறோம். சி.